வணக்கம். தமிழ்நாடு அரசுல இருந்து ஒரு சூப்பரான செய்தி வந்திருக்கு. உதவி மருத்துவர் பணிக்கு ஆள் எடுக்க போறாங்க. இது ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா? சோ இந்த வாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியற மாதிரி நாம விளக்க போறோம். வாங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் ஒண்ணு விடாம பார்க்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான விஷயம். நாம இப்போ பேச போற எல்லா தகவல்களும் மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது எம்ஆர்பியோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல இருந்து எடுத்தது தான். அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் கூட இங்க இருக்கு பாருங்க, seventeen bar M R B bar twenty twenty five. So இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் நூறுக்கு நூறு சதவீதம் கரெக்டான தகவல். அப்போ மொத்தம் எத்தனை வேகன்சிஸ்? நீங்க பாக்குற இந்த நம்பர், ஆமா, ஆயிரத்தி நூறு. உதவி மருத்துவர் பொது பதவிக்கு மொத்தம் ஆயிரத்தி நூறு காலி பணியிடங்கள் இருக்கு. யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற மெடிக்கல் கிராஜுவேட்ஸ்க்கு இது எவ்ளோ பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, இந்த வாய்ப்பை பத்தி முழுசா தெரிஞ்சிக்க நாம என்னென்ன விஷயங்களை வரிசையா பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த பதினோராயிரம் வேகன்சிஸ் பத்தி, அப்புறம் யார் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், அதாவது தகுதிகள் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது, கடைசியா ரொம்ப முக்கியமா என்னென்ன தேதிகளை நாம மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்க்கலாம்.
ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல இந்த வாய்ப்பு, அதாவது இந்த ஆயிரத்தி நூறு காலி பணியிடங்கள் பத்தி கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம். ஏன்னா ஆயிரத்தி நூறுங்கிறது சும்மா ஒரு நம்பர் இல்ல, அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு.
இந்த அசிஸ்டன்ட் சர்ஜன் போஸ்ட்ங்கிறது தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ்ல ஒரு பர்மனன்ட் போஸ்ட். அது மட்டும் இல்ல, இதோட பே ஸ்கேல் பாருங்க, லெவல் டுவெண்ட்டி டூ. அதாவது உங்க ஸ்டார்டிங் சம்பளமே ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு இரண்டு லட்சத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு வரைக்கும் போகும். இதுவே இந்த வேலையோட முக்கியத்துவத்தையும் உங்க கெரியர் வளர்ச்சிக்கு இது எவ்வளவு நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ங்கிறதையும் நமக்கு தெளிவா காட்டுது.
இந்த ஆயிரத்தி நூறு வேகன்சிஸும் சமூக இடஒதுக்கீடு அடிப்படையில எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. பொது பிரிவுக்கு, அதாவது ஜிடிக்கு முன்னூத்தி இருபது போஸ்ட்டும் பிசி பிரிவினருக்கு இருநூத்தி எழுபத்தெட்டு போஸ்ட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி மற்ற பிரிவுகளுக்கும் இருக்கு. இதோட முழுமையான ரொம்ப டீட்டெயில்டான பிரேக் டவுன் வேணும்னா நீங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்தா இன்னும் கிளியரா புரியும்.
ஓகே, வாய்ப்பை பத்தி பார்த்தாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். இந்த வேலைக்கு அப்ளை பண்ண என்னென்ன தகுதிகள் வேணும்? வாங்க, அதை பத்தி தெளிவா பார்க்கலாம். முதல்ல age limit. S C, B C, M B C மாதிரி ரிசர்வ் கேட்டகரிஸ்ல வர்றவங்களுக்கு அப்பர் ஏஜ் லிமிட், அதாவது அதிகபட்ச வயது வரம்பு எதுவுமே கிடையாது. ஆனா மத்த பிரிவினர், அதாவது ஜெனரல் கேட்டகரியில வர்றவங்களுக்கு அதிகபட்சமா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த வித்தியாசத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ். இது ரொம்ப சிம்பிள், ஒரு மூணே மூணு பாயிண்ட் தான். ஒன்னு, நீங்க எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சிருக்கணும். ரெண்டு, பன்னெண்டு மாச ஹவுஸ் சர்ஜன்சி, அதாவது சிஆர்ஆர்ஐ கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். மூணாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நோட்டிஃபிகேஷன் தேதிக்கு முன்னாடியே, அதாவது இருபத்தொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே நீங்க தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். இதுல ரொம்ப கவனமா இருங்க.
ஓகே, தகுதிகள் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்க போகுது, உங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, அத பத்தி இப்போ விளக்கமா பார்க்கலாம்.
இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல ஒரு நாலு முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. ஸ்டெப் ஒன், தமிழ் மொழி தகுதி தேர்வு. இதுல பாஸ் பண்ணா ஸ்டெப் டூ, மெடிக்கல் சப்ஜெக்ட்ல ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். அதுக்கப்புறம் உங்க மார்க்ஸ் அடிப்படையில மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. ஃபைனலா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இதுதான் இந்த ப்ராசஸ்.
இப்போ எக்ஸாம் பேட்டர்னை கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம். முதல்ல தமிழ் எக்ஸாம். இது ஒரு மணி நேரம் ஐம்பது மார்க்குக்கு நடக்கும். இதுல நீங்க ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க், அதாவது இருபது மார்க் எடுத்தா போதும். இது குவாலிஃபைங் மட்டும்தான், ரேங்கிங்குக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா ரெண்டாவதா நடக்க போற கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கு பாருங்க, அதுதான் உங்க தலைவிதியே தீர்மானிக்க போகுது. ரெண்டு மணி நேரம் நூறு மார்க்ஸ். இந்த மார்க்ஸை வச்சு தான் உங்க ரேங்க் லிஸ்ட் ரெடி ஆகும். சோ உங்க ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் இதுல தான் இருக்கணும்.
இங்க ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? நோட்டிபிகேஷன்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு இன்டர்வியூ, அதாவது நேர்முக தேர்வு கிடையவே கிடையாது. ஆமாங்க, நீங்க எக்ஸாம்ல எடுக்கிற மார்க், அப்புறம் இன்சென்டிவ் மார்க்ஸ், இதை வச்சு மட்டும்தான் செலெக்ஷன். அதனால டென்ஷனே இல்லாம எக்ஸாம்க்கு படிக்கலாம்.
இப்ப நான் சொன்னேன்ல இன்சென்டிவ் மார்க்ஸ்னு, அது என்னன்னு கேக்குறீங்களா? இந்த தேர்வுல ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு. அதுதான் கோவிட் நைன்டீன் ஊக்க மதிப்பெண்கள்.
அதாவது நீங்க கோவிட் பேண்டமிக் நேரத்துல கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தொடர்ந்து வேலை செஞ்சிருந்தீங்கன்னா உங்க சர்வீஸை பொறுத்து எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வேலை பார்த்திருந்தா ரெண்டு மார்க். இதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு மேல வேலை பார்த்திருந்தா மேக்சிமம் அஞ்சு மார்க் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது ரொம்பவே முக்கியமான ஒரு அட்வான்டேஜ்.
சரி, இப்போ எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான பகுதி, சோ கொஞ்சம் கவனமா கேளுங்க.
அப்ளை பண்ண உட்காரறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செக்லிஸ்ட் மாதிரி இதெல்லாம் ரெடியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. முதல்ல W W W dot M R B dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்ல மட்டும்தான் அப்ளை பண்ணணும், வேற எங்கேயும் போகாதீங்க. அடுத்து உங்க இமெயில் ஐடி, மொபைல் நம்பர்லாம் ஆக்டிவா இருக்கணும். உங்க கலர் போட்டோவையும் கையெழுத்தையும் ஸ்கேன் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. ஃபீஸ் ஜெனரல் கேட்டகரிக்கு ஆயிரம் ரூபாய், ரிசர்வ்ட் கேட்டகரிக்கு ஐநூறு ரூபாய். இதை ஆன்லைன்ல தான் கட்டணும்.
இங்க ஒரு கோல்டன் ரூல் இருக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போதே உங்க எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணிடணும். டிகிரி சர்டிபிகேட், கம்யூனிட்டி சர்டிபிகேட்னு எல்லாத்தையும். அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் ஐயோ இதை அப்லோட் பண்ண மறந்துட்டேனேன்னு சொன்னா எதுவுமே பண்ண முடியாது. சோ ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க.
கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்தாச்சு, டெட்லைன். இந்த தேதிகளை உங்க கேலண்டர்ல இப்பவே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆன்லைன் அப்ளிகேஷன் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்குது. கடைசி தேதி டிசம்பர் பதினொன்னு. ஞாபகம் வச்சுக்கோங்க, டிசம்பர் பதினொன்னு தான் அப்ளை பண்றதுக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கும் கடைசி நாள். கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, சர்வர் பிஸி ஆகிரலாம். எக்ஸாம் டேட் என்னைக்குன்னு அப்புறமா அறிவிப்பாங்க.
அப்போ உங்க மெடிக்கல் கெரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போக நீங்க ரெடியா? தகுதியுள்ள எல்லாருமே இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் ஆல் the very best.